அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போன எபிசோட்ல பார்த்துருப்பீங்க எல்லாருமே, தம்பி அண்ணனை ஏமாத்தி சொத்து பத்து எல்லாத்தையும் ஆசீர்வாதம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டாரு. ஸோ வந்து அண்ணனுக்கு எதுவுமே கிடைக்கல, நெகட்டிவான விஷயங்கள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த அண்ணனுடைய மனநிலைமை என்ன எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு பிறகு பின் ஏசா யக்கோபுக்கு எதிராக வஞ்சகம் செய்து கொண்டிருந்தான். ஏனென்றால் தந்தையின் ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுள்ளான். என் தந்தை விரைவில் மரித்து போவார், அதனால் நான் சோகமடைவேன். அதற்கு பின் நான் யக்கோபக்கை கொன்று விடுவேன் என்று தனக்குள் ஏசான் கூறிக்கொண்டான். யக்கோபக் கொல்ல வேண்டும் என்ற ஏசாவின் திட்டத்தை ரோபோக்கள் அறிந்து கொண்டாள். அவள் யக்கோபக்கை அழைத்து அவனிடம், உன் சகோதரன் ஏசா உன்னை கொல்ல திட்டமிடுகின்றான், எனவே நான் சொல்கின்றபடியே நீ செய். ஆரனில் இருக்கின்ற என் சகோதரன் லாபானிடம் ஓடிச் சென்று அவனோடு இரு. உன் சகோதரன் கோபம் தீரும் வரை அங்கேயே இரு. கொஞ்ச காலம் ஆனதும் உன் சகோதரன் நீ செய்ததை மறந்து விடுவான். பிறகு உன்னை இங்கு அழைக்க ஒரு வேலைக்காரரிடம் செய்தியை சொல்லி அனுப்புவேன். ஒரே நாளில் எனது இரண்டு மகன்களையும் நான் இழக்க விரும்பவில்லை என்றாள். பிறகு ரோபோக்கள் ஈசாக்கிடம், உமது மகன் ஏசா எத்தியர் பெண்களை மணந்து கொண்டான். நான் அந்த பெண்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். ஏனெனில் அவர்கள் நம் இனத்தவர்களால் அல்ல. எக்கோபக்கும் இதுபோல் மணம் செய்தால் நான் மரித்து போவேன் என்றாள். விஷயம் என்னன்னா, இப்ப அண்ணன் வந்து செம்ம கான்ல இருக்காப்ல. ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, தம்பியை வந்து கொன்னே தீரணும், அப்பா வந்து செத்த உடனே தம்பியை கொன்றுவோம், வந்து இதாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பகையை வச்சுக்கிறாப்ல. ஸோ இந்த விஷயத்தை அம்மா வந்து எப்படியோ தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சோன்னா ஐயோ நம்ம மூத்த பையனே வந்து இளைய பையனை கொன்றுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா, இளைய பையனை கூப்பிடுறாங்க. இங்க வாடா, இங்க பாரு, உங்க அண்ணன் உன் மேல கோவமா இருக்கான், அவனை கொல்றதுக்கு ரெடியா தயாரா இருக்கான். நீ என்ன தெரியுமா பண்ற, இங்க இருந்து உன்னோட மாமா வீட்டுல போய் இரு, நான் சொல்ற வரைக்கும் அங்கேயே இரு. அவனோட கோபம் எப்படியும் கொஞ்ச நாள்ல குறைஞ்சிரும். குறைஞ்சதுக்கு அப்புறம் நானே உனக்கு என்ன மெசேஜ் அனுப்புறேன், அது வரைக்கும் நீ அங்க இருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட நிப்பாட்டாம தான் புருஷன்ட்ட போய், இங்க பாருங்க, உங்க மூத்த பையன் வந்து வேற ஜாதி பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணா, அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னைய ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. ஆனா இப்போ உங்க சின்ன பையனுக்கு வந்து எப்படி வந்து அதே இதுல போய் நம்ம பொண்ணு எடுக்க முடியும்? அப்படி இன்னொரு தடவை நீங்க அதே மாதிரி பொண்ணு எடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. இது ஒரு வகையில மிரட்டல் கூட சொல்லலாம். இப்ப இந்த எக்கோபக் வந்து, அதாவது இரண்டாவது மகன் இருக்காருல்ல, அவர் வந்து அங்க போயிட்டாப்ல மாமா வீட்டுக்கு. சோ அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவருக்கு பொண்ணு தேடுவாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னங்கிறத பார்த்துடலாம். எக்கோபக்குக்கு மனைவி தேடுதல். ஈசாக் எக்கோபக்கை அழைத்து அவனை ஆசீர்வதித்தான். அவனுக்கு ஒரு ஆணையும் இட்டான். நீ ஒரு கானானிய பெண்ணை மனைவியாக ஆக்கக்கூடாது. எனவே நீ இந்த இடத்தை விட்டு பாதான் அல்லது அராமுக்கு போ. உன் தாயின் தந்தையான பொத்துவேல் வீட்டிற்கு போ. உன் தாயின் சகோதரனான லாபான் அங்கு வாழ்கின்றான். அவனது மகள்களில் ஒருத்தியை மணந்து கொள். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். உனக்கு நிறைய குழந்தைகள் பிறப்பார்கள். ஒரு பெரிய தேசத்தில் தந்தையாக ஆவாய். தேவன் உன்னை உன் குழந்தையையும் ஆசீர்வதிப்பார். அபிரகாமையும் அப்படித்தான் ஆசீர்வதித்தார். நீ வாழ்கின்ற நாடு உனக்கு சொந்தமாகும். தேவன் அபிரகாமுக்கு கொடுத்த நாடு இது என்றான். ஆகவே ஈசாக் யக்கோபக்கை பாதான் அராமுக்கு அனுப்பி வைத்தான். யக்கோபக் லாபானிடம் போனான். பெத்துவேல் லாபானுக்கு ரோபோக்களுக்கும் தந்தை, ரோபோக்களோ எசாவுக்கும் யக்கோபுக்கும் தாயாவார். தன் தந்தை யக்கோபக்கை ஆசீர்வதித்ததை ஒரு மனைவியை தேட யக்கோபக் பாதான் அராமுக்கும் தன் தந்தை அனுப்பி வைத்ததையும் கானானிய பெண்களை மணந்து கொள்ளக் கூடாது என்று ஆணையிட்டதையும் ஏசா அறிந்து கொண்டான். யக்கோபக் தன் தாயும் தந்தையும் சொன்னதை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து பாதான் அராமுக்கு போனதை அறிந்தான். அதனால் ஈசாக் தம் பிள்ளைகள் கானானிய பெண்களை மணந்து கொள்வதை விரும்பவில்லை என்பதையும் தெரிந்து கொண்டான். அவனுக்கு ஏற்கனவே இரண்டு மனைவியர்கள் இருந்தனர். ஆனாலும் அவன் இஸ்மைவேலிடம் போய் அவன் மகளாகிய மகலத்தை மணந்து கொண்டான். இஸ்மைவேல் அபிரகாமின் மகன், மகலத் நோபோயோத்தின் சகோதரி. இப்ப என்ன மேட்டர்னா, தம்பியை வந்து போய் அங்க இருடா, அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவும் கூப்பிட்டு இங்க பாரு, நம்ம வந்து என்ன நடந்தாலும் சரி நம்ம ஜாதியில தான் பொண்ணு எடுக்கணும், இங்க இருக்கிற இந்த நாட்டு பொண்ணுங்களை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, சொந்தத்துல தான் பொண்ணு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட ரூல்ஸ் எல்லாம் போட்டு நீ அங்க போடா, போய் கல்யாணம் பண்ணு, உனக்கு வந்து நிறைய குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் நீ பெரிய பெரிய ஆளா ஆவ அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவங்க அப்பா அனுப்புறாரு. பட் இந்த விஷயத்தை அவருடைய மூத்த அண்ணன் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அப்ப நம்ம அப்பாவுக்கும் சரி நம்ம அம்மாவுக்கும் சரி இந்த நாட்டு பொண்ணுங்களை வந்து பிடிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாப்ல. தெரிஞ்சுக்கிட்டோன்னு என்ன பண்றாரு, வீம்புக்குனே போய் இஸ்மைவேல் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவர். சோ அவர்கிட்ட போய் அவர்கிட்ட ஒரு பொண்ணு இருக்கு மகலத்துன்னு, அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு பொசுக்குன்னு. இந்த இஸ்மைவேல் யாரு அப்படின்னா அபிரகாம் இருக்கார்ல அவருடைய பையன், சரியா? அந்த இஸ்மைவேலுடைய மகள் தான் மகலத், ஓகேவா? இவங்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாப்ல. அடுத்ததா பொத்தேல் தேவனுடைய வீடு அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்காங்க. யக்கோபக்கும் போயோ சோபாவை விட்டு ஆரானுக்கு போனான். அவன் பயணத்தின் போது சூரியன் மறைந்தது. அன்றைய இரவு தங்கும் பொருட்டு ஒரு இடத்தை சென்றான். அங்கே ஒரு கல்லை எடுத்து அதை தலைக்கு வைத்துக் கொண்டு படுத்தான். யக்கோபக் ஒரு கனவு கண்டான். கனவில் வானத்தை தேடும் அளவுக்கு உயரமாய் இருந்த ஒரு ஏணியை கண்டான். தேவதூதர்கள் அதில் ஏறி மேலும் கீழும் வந்து போய் கொண்டிருந்தனர். கர்த்தர் ஏணியின் அருகில் நின்று கொண்டிருப்பதையும் கண்டான். கர்த்தர், நானே தேவன், உன் தாத்தாவான அபிரகாமுக்கும் நானே தேவன், நான் ஈசாக்குக்கும் தேவனாவேன். இப்பொழுது நீ படுத்திருக்கின்ற பூமியை உனக்கு கொடுப்பேன். இது உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உரியதாகும். உனக்கு எண்ணில் அடங்காத சந்ததிகளையும் உருவாக்குவேன். பூமியில் உள்ள தூளை போன்று அவர்கள் எண்ணிக்கையில் நிறைந்திருப்பார்கள். அவர்கள் கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலுமாக பரவுவார்கள். உன்னிலும் உன் சந்ததியிலும் உலகிலுள்ள குடும்பங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ போகின்ற ஒவ்வொரு இடத்திலும் உன்னை காப்பாற்றுவேன். நான் மீண்டும் உன்னை இங்கு கொண்டு வருவேன். எனது வாக்குறுதியை முடிக்கும் வரை உன்னை விட்டு விலக மாட்டேன் என்றார். உடனே யக்கோபு தனது தூக்கத்திலிருந்து எழுந்தான். கர்த்தர் இங்கு தான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டான். நான் தூங்கும் வரை இதை அறிந்து கொள்ளவில்லை என்றான். அவனுக்கும் பயம் வந்தது. இது மிகச்சிறந்த இடம், இது தேவனுடைய வீடு, பரலோகத்தின் வாசல் என்றான். யக்கோபக் அதிகாலையில் எழுந்ததும் தலைக்கு வைத்து படுத்த கல்லை நிமிர்த்தி வைத்து அதன் மேல் எண்ணெயை ஊற்றினான்.
இவ்வாறு அவன் அந்த கல்லை நினைவு சின்னமாக ஆக்கினான். இந்த நகரத்தின் பெயர்தான் லூஸ். ஆனால் யக்கோபக் அதற்கு பொத்தோல் என்று பெயரிட்டான். பின்பு யக்கோபக், தேவன் என்னோடு இருந்து எங்கு போனாலும் என்னை தேவன் காப்பாற்றுவார், ஆனால் உண்ண உணவும் அணிய ஆடையும் தேவன் கொடுப்பாரானால் என் தந்தையின் இடத்துக்கு சமாதானத்தோடு திரும்ப போவேன். தேவன் இதையெல்லாம் செய்வாராயின் கர்த்தர் என் தேவனாய் இருப்பார். இந்த இடத்தில் இக்கல்லை ஞாபகார்த்த கல்லாக நிறுத்துவேன். தேவனுக்கான பரிசுத்தமான இடம் இது என்று அடையாளம் காட்டும். தேவன் எனக்கு கொடுக்கும் அனைத்திலும் பத்தில் ஒரு பங்கை அவருக்கே கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தான். இப்ப என்ன அப்படின்னா, நம்ம யக்கோபக் வந்து அங்க போறாப்ல இல்ல, ஆக்சுவலி அவர் வந்து நடைப்பயணமா வந்து தான் போயான் அந்த காலத்துல. அப்ப அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு குகைக்கு பக்கத்துல ஒரு இடத்துல தூங்குறாப்புல கல் எடுத்து வச்சு. ஸோ அந்த இது என்ன ஆகுதுன்னா, அந்த நேரத்துல அந்த தூக்கத்துல இருக்கும்போது திடீர்னு கனவுல ஒரு ஏணி மாதிரி பெருசா வருது. அது பாத்தீங்கன்னா அந்த தேவ தூதர்கள்லாம் வந்து இறங்கி இறங்கி போறாங்க. அங்க மேல பாத்தீங்கன்னா இயேசு வந்து அங்க இருக்காப்ல. ஸோ இதை பாக்குற வந்து நம்ம ஆளுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அந்த நேரத்துல இயேசு சொல்றாரு, இங்க பாரு பயப்படாதப்பா, நான் தான் கடவுள், உன் தாத்தாக்கு சரி உன் அப்பாக்கு சரி எல்லாருக்குமே எல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்தது நான் தான். உனக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான். உனக்கு வந்து என்னென்ன பாதுகாப்பு தரணுமோ அது எல்லாத்தையுமே நான் தருவேன். உங்க அப்பாவும் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, அதுபடி நீ நல்லா இருப்ப அப்படின்றாரு. அது போக வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த பூமி எல்லாத்தையுமே உனக்கு தர்றேன், நீ வந்து நிறைய ஆட்சி பண்ணுவ, உனக்கு நிறைய குழந்தைகள் பிறக்கும், உன்னோட சந்ததிகள் இந்த மாதிரி டெவலப் ஆகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி ஆசீர்வாதமும் பண்றாரு அவரும். அது போக நான் உன் கூடவே இருப்பேங்கிறதையும் சொல்லிடுறாரு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அந்த கனவு திடீர்னு முடிஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவருக்கு கனவுல இருக்கும் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில விடிஞ்ச உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் தலைக்கு ஒரு கல்லை வச்சிருந்தாருல, அந்த கல்லை தூக்கி அங்க வச்சு அதுல வந்து எண்ணெயோ இல்லை தண்ணியோ வச்சு அதை க்ளீன் பண்ணி ஒரு இது மாதிரி வச்சுட்டு போறாப்புல, சாமி மாதிரி. என்ன அப்படின்னா ஒரு அடையாளம், இந்த இடம் வந்து ரொம்ப புனிதமான இடம், இது வந்து தேவர்கள் வந்து வந்து போற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணி என்ன பண்றாருன்னா, அந்த கல்லை ஒரு ஞாபகார்த்தமா அதை வந்து ஒரு குறிப்பிட்டு இந்த இடம் தான் அப்படிங்கிறத சொல்லணும்ல, அதுக்காக வந்து ஒரு அடையாளத்துக்காக வச்சுட்டு நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாப்புல. அது மட்டும் இல்ல, இவர் கிளம்புறப்ப வந்து ஒரு சில வாக்குறுதிகளை கொடுக்குறாரு. அதாவது கடவுள் முன்னாடி நின்று, இங்க பாருங்க, நீங்க வந்து எனக்கு எப்பயும் போல பாதுகாப்புக்கு இருந்தா நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா பெரிய பணக்காரன் ஆனாலும் என் சொத்துல, அதாவது நான் சம்பாதிக்கிற எதுவா இருந்தாலும் அதுல பத்துல ஒரு மடங்கு, அதாவது இப்ப பத்து ரூபா வருது அப்படின்னா ஒரு ரூபா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், ஒன்பது ரூபா எனக்கு எடுத்துக்குவேன், அந்த மாதிரி கணக்குக்கு சொல்றாப்புல. ஸோ அந்த மாதிரி நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம்லாம் பண்ணிட்டு கிளம்புறாரு. இதன் பிறகு பாருங்க, அவங்க அவங்க மாமாவை போய் சந்திக்கிறாப்புல. அதை தான் சொல்லியிருக்காங்க, எக்கோபக் ரகோலை சந்திக்கின்றான். பிறகு எக்கோபக் தன் பயணத்தை தொடர்ந்து கிழக்கே உள்ள நாட்டுக்கு போனான். எக்கோபக் வயலில் ஒரு கிணற்றையும் பார்த்தான். அக்கிணற்றின் அருகில் மூன்று ஆட்டு மந்தைகள் மடக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தான். அக்கிணற்று தான் ஆடுகள் தண்ணீர் குடிக்கும் இடமாகும். கிணற்றின் வாயிலானது ஒரு பெரிய கல்லால் அடைக்கப்பட்டிருந்தது. ஆடுகள் எல்லாம் அங்கு ஒன்று சேர்ந்தும் மேய்ப்பவர்கள் கிணற்றை மூடியுள்ள பாறையை அகற்றி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள். ஆடுகள் வயிறு நிறைய தண்ணீர் குடித்த பிறகு மேய்ப்பாளர்கள் அக்கிணற்றின் பாறையால் மூடி வைப்பார்கள். யக்கோபக் இந்த மேய்ப்பாளர்களிடம், சகோதரர்களே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டான். மேய்ப்பாளர்களோ, நாங்கள் ஆரணியிலிருந்து வருகிறோம் என்றார்கள். பிறகு யக்கோபக், உங்களுக்கு லாபானை தெரியுமா என்று கேட்டார். அவர்களோ நாகோரின் மகன்தானே என்று கேட்டனர். மேய்ப்பாளர்கள் எங்களுக்கு தெரியும் என்று பதிலும் சொன்னனர். அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று கேட்டான் யக்கோபக். அதற்கு அவர்கள் நன்றாகவே இருக்கின்றார்கள், அதோ பாரும், அவரது மகள் ரகோல் ஆட்டு மந்தையோடு வந்து கொண்டிருக்கிறாள் என்றார்கள். யக்கோபக், சூரியன் அஸ்தமிக்க இன்னும் பொழுது இருக்கின்றதே, ஆடுகளை இன்னும் கொஞ்சம் மேய்த்து தண்ணீர் காட்டலாமே, இது ஆடுகளை அடைக்கின்ற நேரமில்லையே, தண்ணீர் காட்டிவிட்டு மீண்டும் அவற்றை வயல்வெளிக்கு அனுப்புங்கள் என்றான். அதற்கு மேய்ப்பாளர்கள், எல்லா ஆடுகளும் சேரும் முன்னால் நாங்கள் அவ்வாறு செய்யக்கூடாது, சேர்ந்த பின்னரே கிணற்றின் கல்லை அகற்றுவோம், அப்போது எல்லா ஆடுகளும் தண்ணீர் குடிக்கும் என்றனர். யக்கோபக் மேய்ப்பாளர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போதே ரகோல் தன் தந்தையின் ஆடுகளுடன் வந்தாள். ரகோல் லாபானின் மகள் ஆவாள். லாபான் யக்கோபக்கின் தாய் மாமன். அவன் ரகோலை கண்டதுமே கிணற்றின் மேலுள்ள கல்லையை நகர்த்தி ஆடுகள் தண்ணீர் குடிக்க உதவினான். பிறகு அவன் ரகோலை முத்தமிட்டு அழுதான். அவன் அவளிடம் நான் அவளது தந்தையின் குடும்பத்தில் இருந்து வந்திருப்பதாக சொன்னான். தான் ரோபோக்கல்லின் மகன் என்றான். ரக்கோல் ஓடி போய் தந்தையிடம் கூறினான். லாபான் தன் சகோதரியின் மகன் யக்கோபக்கை பற்றி கேள்விப்பட்டதும் அவனை சந்திக்க ஓடோடி வந்தான். அவனை அணைத்து முத்தமிட்டு வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். யக்கோபக் நடந்தவற்றையெல்லாம் சொன்னான். அப்போது லாபான், இது ஆச்சரியமானது, நீ எனது சொந்த குடும்பத்தில் உள்ளவன் என்றான். எனவே யக்கோபக் அங்கு ஒரு மாத காலம் தங்கியிருந்தான். இப்ப என்ன அப்படின்னா, அந்த நம்ம யக்கோபக் இருக்கார்ல, அவர் வந்து இளைய பையன். அவர் வந்து அவர் தாய் மாமனா வந்து சந்திக்கிறார் ஒரு ஸ்டேஜ்ல. என்னன்னா, அவர் கிழக்கு பக்கமா நடந்து போயிட்டு இருக்காரு, கிழக்கு திசையில போறாப்ல. அப்படி போறப்ப பாத்தீங்கன்னா அந்த ஊருக்கு வெளியே கரெக்டா ஒரு கிணறு இருக்கு. அது கொஞ்சம் மூடி இருக்கு, அதை சுத்தி ஆடுகள் இருக்கு. ஸோ தண்ணி குடிக்கிறக்கா வச்சிருப்பாங்க போல இருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகிறப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆடு மேய்க்கிறவங்களா இருக்காங்க. அவங்ககிட்டலாம் பேச்சு கொடுத்து அவங்க மாமாவோட பேரை சொல்லி இவங்களை தெரியுமா அப்படின்றப்ப, தாராளமா தெரியுமேப்பா, இந்த அந்த பொண்ணு கூட வருதுல, அது அவர் பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொன்னேனே அவரும் பாக்குறாரு, சரி பொண்ணு அழகா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க கூட பேசிட்டு ஏன் திறந்து விட வேண்டியதானே இது அப்படின்னு, இல்ல இல்ல நாங்க எல்லா ஆடும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் திறந்து விடுவோம் அப்படின்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் இவர் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு வந்துருது. அந்த பொண்ணு வந்தோடனே இவர் என்ன பண்றாருன்னா, கல்லெல்லாம் எடுத்துட்டு ஆட்டுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாப்ல. ஸோ செஞ்சு கொடுத்தனே டக்குன்னு அவர் அந்த பொண்ணு காலில் விழுந்து, இந்த மாதிரி நான் உன்னுடைய தாய் மாமன், அதாவது உன்னுடைய அத்தையினுடைய பையன் வந்திருக்கேன், எனக்கு எப்படியாவது உங்க அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இதை கேட்டோடனே அந்த பொண்ணு பதறி போய் அவங்க அப்பாவிட்ட சொல்லி அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு வருது. அவர் வந்தவர் என்ன மருமகனே இப்படி உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தூக்கி கொஞ்சிட்டு சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டு போறாப்ல. ஸோ இதோட இன்னைக்கான காணொலி முடிஞ்சு போச்சு. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களை. நன்றி.